PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னை பார்த்து வெட்டியான் அவன் இவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அடி பாவி, நான் யார்? என்னுடைய பெருமை உனக்கு என்னடி தெரியும்? ஒரு நேரத்திலே இந்த சொடுகோல் ஏந்திய கரத்திலே செங்கோல் ஏந்தி ஒரு நாட்டையே ஆட்சி புரிந்தவன். அப்படிப்பட்டவன் நான் இப்பொழுது இந்த மயானத்திலே காவல் இருந்து கால் காசு மனதுண்டு வாழ்க்கை அரிசி வாங்கி பிணத்தை எரிக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கின்றேன். என்னை பார்த்து வெட்டியான் அவன் இவன் என்று அவதூறாக பேசுகின்றாயே. அடவா, அதிகிலும் புலக நல்ல ஜாதிகிலும் புலக நல்ல,
ஆதியிலம் புலையனல்ல, தாதியிலம் புலையனல்ல,
நான் அதிகிலும் புலக நல்ல, ஜாதிகிலும் புலக நல்ல, பாதியில் புலக நானே பராபரனே, பாதியில் புலக
பாதியில் புலையனானே பரமானந்தமே, பாதியில் புலையனானே.
செங்கோலை நான் இழந்த சத்தமாதற்கலுற்றே,
செங்கோலை நான் இழந்தேன் சத்தமாளர் கலுக்கே.
நான் செங்கோலை நான் இழந்த சத்தமாதற்கலுற்றே, பாதியில் புலக நானே.
பராபரமே பாதியில் புலையனானே.
இந்த கரத்திலே வாழ்க்கரிசி கொல்லிக்காசு மனுதுண்டு இதை வாங்கி இங்கு எரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கரத்திலே இல்லை என்று வருவதற்கு வாரி வாரி கொடுத்த கரமடி இது. அப்படிப்பட்ட என்னை பார்த்து வெட்டியான் அவன் இவன் என்று அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு
அள்ளி அள்ளி கொடுத்த கையா, கொல்லி காசு வாங்கலானே பராபரமே சொல்லி காசல் வாங்கலானே.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய மனைவியே விற்ற பாவியடி நான். இல்லை என்று வருபவருக்கு வாரி வாரி கொடுப்பவள். அது மட்டுமா, ஒரு குழந்தை அழுகிறது என்று அந்த தாய் வீட்டிற்கு வந்தால் பால் மட்டும் கொடுத்து அனுப்ப மாட்டாள், பசுவும் கன்றுமாக ஓட்டி அனுப்புவாரடா, அந்த குழந்தை நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட அந்த பத்தினியை விற்ற பாவி, பாலனை கைவிட்ட பாவி,
பத்தினியை விட்ட பாவி, மலரை கைவிட்ட பாவி,
பத்தினியை விட்ட பாவி, பாலனை கைவிட்ட பாவி, பாதியில் புலையனானே நான், பாதியில் புலையனான்.
பராபரமே பாதியில் புலையனாலே.
நான் வெட்டியானாகவே இருக்கின்றேன். ஆனால் இந்த மயானத்திலே பிணத்தை எரிக்கவோ புதைக்கவோ வேண்டும் என்றால் கால் காசு முடந்துண்டு வாழ்க்கை அரிசி இதை மூன்றும் கொடுத்து விட்டு தான் அதன் பிறகு பிணத்தை எரிக்கவோ புதைக்கவோ செய்ய வேண்டும். அதை கொடுத்து விட்டு இந்த பிணத்தை எரித்துக்கொள்.
ஐயா, என் குழந்தையை தர வேண்டும் என்றால் கால் பணம் முழத்துண்டு வாழ்க்கரித்து தர வேண்டும் என்று கேட்டு விட்டீர் ஐயா.
கால் பணமுள்ள துண்டு கொடுக்க வேறு வழி இல்லை ஐயா.
கால் பணம் முழம் துண்டு கொடுக்க விதி ஐயா.
கால் பணமுள்ள துண்டு கொடுக்க வேறு வழி இல்லை ஐயா. எனக்கு கிட்டிட வகையும் இல்லை.
ஐயா
சதிகள் எது புரிந்திட்டாலும் எனக்கு பதி துணை இல்லை ஐயா.
ஐயா ஐயா ஐயா.
ஐயா, 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த மகனை இடுகாட்டில் தகனம் செய்ய வேண்டும் என்றால் கால் பணம் முடத்துண்டு வாழ்க்கை தர வேண்டும் என்று கேட்டு விட்டீர் ஐயா. இந்த பாவி கொடுத்த உதவிக்கு யாருமே கிடையாது ஐயா. இந்த பாவிக்கு நான் திக்கற்ற பாவி, எனக்கு கதி கிடையாது ஐயா, கதி கிடையாது.
என்ன கதி இல்லை?
கிடையாது.
ஊற்றார் உறவினர் பதி.
யாருமே கிடையாது ஐயா. என் கணவர் இருக்கிறார், ஆனால் தற்சமயம் உதவாத நிலையில் இருக்கிறார் ஐயா.
பார்த்தாயா இந்த நீலி, இந்த ஜனஜாலி, இந்த கள்ளி செல்லும் வேலையை. பதி இருக்கின்றாராம், ஆனால் உதவாத நிலையில் இருக்கின்றாராம். ஜகஜால கிள்ளியாடி அடி நீ. ஆமாம், உனக்கு கதி இல்லை, கதி இல்லை, சுட்டமில்லை, கிட்டிட வகையும் இல்லை.
கிடையாது.
கதியிலை சுட்டமில்லை, கிட்டில வகையமில்லை.
கதி இல்லை, சுட்டமில்லை, கிட்டிட வகையும் இல்லை, பதி இல்லை என்று நீயும் பதைக்கணி உரைத்த கோதே.
கோதே ஆ ஆ
மனிதனில் உணர்ந்த நானும் மகாஜாதி
யாரி நீ
சதிர் மிகும். அடி பெண்ணே, சதிர் மிகும் தாலி தன்னை சங்கமாய் விட்டாரா.
சங்கமாய் விட்டார்.
ஆண்டவா, என்ன காலம் இந்த காலம் எந்தனுக்கு வந்த கோலம்
என்ன காலம் இந்த காலம் எந்தனுக்கு வந்த கோலம்,
அன்னதே காட்டில் வாழும் ஆதியே வீசாலாத்தி தேவதூவர் காணா தாலி வெட்டியான் காட்டே லாத்தே என்ன
இந்த காலம் இந்த காலம் எந்தனுக்கு வந்த கோலம்.
ஆண்டவா, காசு சுனாதா காஞ்சி காமாட்சி தாயி, ஏன் அந்த தேவருக்கும் மூவருக்கும் இந்த பாமர மக்களுக்கு தெரியாத என் மாங்கல்யம் கேவலம் இந்த சுடுகாட்டை கட்டி காக்க வெட்டியன் கண்களுக்கு தெரியலாச்சே. இந்த பாவி அப்படிப்பட்ட தவறு என்னம்மா செய்தரம்மா?
அடி பெண்ணே, இந்த தாலியை விற்றால் இந்த காசிமா நகரே வாங்கலாம். அப்படிப்பட்ட பழைய உயர்ந்த தாலியை கழுத்தில் அணிந்து கொண்டு எனக்கு பதி இல்லை, ஊற்றார் உறவினில்லை, கதி இல்லை என்று எவ்வளவு நாடகம் ஆடுகின்றாய். அடி பெண்ணே, தாலியை கண்டேன் என்று தவிக்கின்றாய், தழங்குகின்றாய்.
தாலியை கண்டேன் என்று தவிக்கின்றாய், தழகுகின்றாய்.
தாலியை கண்டேன் என்று தவிக்கின்றாய், தழங்குகின்றாய். நீலி போல் வந்து என்னை நிந்தித்து வருந்துகின்றாய்.
நீலி போல் வந்தென்னை பொழுதுகின்றார்.
சீலியாம் தேவி தன்னை சிந்தித்து வருந்துகின்றாய்.
சிந்தித்து வருந்துகின்றாய்.
பாவினி யார்தான் இந்த பாலன் யார் பகருவாய்.
வாயே பகருவாயே பகருவாயே.
அடி பெண்ணே, நீ யார்? இதோ இறந்திருக்கும் இந்த குழந்தை யார்? உன் நாடியது உன்னுடைய கணவன் யார்? விளக்கமாக சொல்.
ஆண்டவா, யாரனே என்னே அன்புடல் கேட்டே வீரபாகுவே நான் விளம்புவேன் கேளாய். அந்த கண்ணமாபுரியை ஆண்டிடும் அரசரா அவர் நன்னரும் தவத்தால் நான் உதித்தேன் ஐயா. என்னுடன் கூடவே இந்த எயிலொரு தாலியும் உன்னிதமாகவே ஓங்கியே வளர்ந்ததா அந்த அயோத்தியை ஆளும் அரசராம் தீரே ஹரிச்சந்திர பூபதி வேண்டுமே மணந்தா
மணந்தா
சந்திரமதி, ஆண்டவா! சந்திரமதி, உன்னை நான் இவ்வளவு தூரம் அவதூறாக பேசி இவ்வளவு நேரம் நான் உன்னை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தேன். ஆமாம், இதோ இருப்பது ஐயோ மகனே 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 லோகிதாசா, சூரிக வரவினோடு சேர்ந்துமே அழியலாச்சோ.
நம்முடைய மகன் தாங்க.
சூரிய மரபின் ரோலே சேர்ந்ததும் அழிந்து போச்சே.
காரிருள் என்னவாச்சோ
அந்த கௌசிகன் சதிக்குள்ளாச்சே ஆச்சே ஆச்சே.
மகனே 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 லோகிதாசா, கோரி நான் தகவாளை இக்குவளையை ஆடிடாமல்
மாண்டிடாமல் காரிருள் பாம்பு கழுத்துமே இறந்தாயோடா.
கடித்துமே இறக்கலாச்சோ.
மகனே மகனே,
மகனே லோகிதாசா, மகனே மகனே, தாயை விட்டு வந்து காட்டில் தனியாய் மாண்டாயோ மகனே, தனியாய் மாண்டாயோ.
தாயை வீட்டு வந்து காட்டில் தனியாய் மாண்டாயோ, தனியாய் மாண்டாயோ மகனே.
வாயை மூடி இருப்பதேனோ கர்மம் தானடா மகனே, மர்மம் தானடா மகனே, மர்மம் தானடா.
மகனே லோகிதாசா, லோகிதாசா.
சுவாமி, இத பாருங்க, நீ தான் என்னுடைய கணவர் என்று தெரியாமல் உன்னை வெட்டியர் என்று கேவலமாக பேசிவிட்டேன் சுவாமி. துரையே உன்னை புலையனாக செய் ஏனோ
முறையே உன்னை பறையராகத்தானே.
சொல்லுமே துறையே உன்னை புலையனாக செய். சுவாமி, என்னை தவறா நினைக்க வேண்டாம் சுவாமி.
சந்திரபதி, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாரும் ஆண்டார் மீண்டும் மண்ணில் வருவதில்லை என்று சொல்வார்கள். இருந்தாலும் நம்முடைய மகனாக இருந்தாலும் சரி, இந்த மயானத்திலே எரிக்கவோ புதைக்கவோ வேண்டும் என்றால் கால் காசு முடந்துண்டு வாழ்க்கை அரிசி இதை மூன்றும் கொடுத்து விட்டு தான் எரிக்கவோ புதைக்கவோ செய்ய வேண்டும். அந்த வாழ்க்கை அரிசி எனக்கு சொந்தமானது, அது தேவையில்லை. கால் காசு முடந்துண்டு இதை இரண்டும் எடுத்து வந்தால் நம்முடைய குழந்தை இந்த இடத்திலே இந்த மயானத்திலே எரிக்கலாம்.
சுவாமி, இதை பாருங்க, இந்த மயானத்தில் குழந்தை எரிக்க வேண்டும் என்றால் கால் பணம் முளத்தொண்டு வாங்கி வர வேண்டும் என்று சொல்லிவிட்டீரே. ஆனால் இந்த பாவி யாருமே கொடுத்தவதற்கு உதவி யாருமே கிடையாது சுவாமி. நான் என்ன செய்வேன்?
சந்திரபதி, உன்னை அடிமை கொண்டாரே அந்தனர், அவரிடம் சென்று கேள்.
ஆமா,
அவரிடம் சென்று அவர் கொடுத்தால் வாங்கி கொண்டு வா.
சரி, குழந்தைய பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்க, நான் போயிட்டு வரேன் சுவாமி.
அப்படியாகட்டும்.